இப்ப நம்ம அந்த சனிப்பெயர்ச்சியுடைய பலன்களை கடகராசி நேயர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நாம சிந்திக்கிறதா இருக்கும். இந்த கடகராசிக்கு கடகராசி நேயர்கள் அன்பர்களுக்கு சனி பகவானானவர் அஷ்டமத்துல அஷ்டமஸ்தானத்துல வந்து அமர இருக்கார். ஆப்தவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா அத்தனை விதமான துயர்களை சனி பகவான் உங்களுக்கு கடகராசி நேயர்கள் கொடுப்பார் அப்படிங்கிறது நேதி. ஆனா உங்களுக்கு சுப கர்மாக்கள் நிறைய இருந்தது, நீங்க நிறைய தான தர்மங்கள் பண்ணி நிறைய விதமான இறை வழிபாடுகள் சேவித்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலத்துல நீங்க இறைவனுடைய அருள் அருளோட உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான சங்கடங்கள்ல இருந்து உம் தப்பிக்கலாம். இது வரைக்கும் பண்ண முடியாதவங்க, இது வரைக்கும் பண்ணாதவங்க இனிமே இறைவாடு வழிபாடு பண்ணி தானம் தர்மங்கள் நிறைய சேவிச்சுங்க அப்படின்னு சொன்னா நீங்க இந்த அர்த்தாஷ்டம அஷ்டமத்து சனியிலிருந்து அஷ்டமத்து சனியுடைய பலன்களிலிருந்து நிச்சயமா விடுபடலாம். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் நீங்க சுப அதாவது ஏழாவது ஸ்தானத்துல இருந்த சனி பகவான் என்ன பண்ணியிருப்பாருன்னு உங்களுடைய குடும்பத்துல நிறைய விதமான சங்கடங்களை உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் மனைவி சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கு எல்லாருக்கும் நிறைய விதமான அவங்க மூலியமா மன வருத்தம், சந்தலம், சங்கடம், காரிய தடை, கடன் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்திருப்பார். அந்த க சிரமங்கள்லாம் விலகி இப்ப ஒரே ஒரு சிரமத்தை மட்டும் தான் கொடுக்கறாரு. என்னன்னா காரிய தடை. கடன் வாங்கினா யாருக்கும் ஜாமீன் போட்டுறாதீங்க, ஜாமீன் கொடுத்துறாதீங்க. உங்களோட நண்பர்களுக்கோ உங்களுக்கு உறவினர்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ ஒருத்தவங்களுக்கு கடன் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு நான் ஜாமீன்பா, என்ன நம்பி நீங்க இந்த கடனை கொடுக்கலாம் அப்படின்னு யாருக்கும் உறுதி கொடுத்துறாதீங்க. ஆஹ் சனிபகவானுடைய முழுமையான தன்மை என்ன அப்படின்னு சொன்னா, சனிபகவான் ஒருத்தருக்கு ஆஹ் அஷ்டமத்திலயோ இல்ல ஜென்மத்திலயோ விரயஸ்தானத்திலயோ இருந்தார் அப்படின்னு சொன்னா என்னென்னத்தை கொடுப்பாருன்னு சொன்னாக்க கடன், வியாதி, எதிரி, இது மூன்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவான். இந்த மூன்று விதமான சங்கடங்கள்ல இருந்தும் இந்த சங்கடங்களாலே நீங்க சிரமப்படணும் அப்படிங்கிறது நியதி. இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு ஒரு சிரமம் வருது அப்படின்னு சொன்னா முன்னதாகவே இப்ப நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்றதுடைய காரணம் என்னன்னா, உங்களுக்கு சிரமத்தை அனுபவிக்க போறீங்க. அப்ப இத சுப சுபமா மாத்திண்டா அதை சந்தோஷமா மாத்தி ஏத்துண்டாக்க உங்களுக்கு நிறைய விதமான நல் பலன்கள் கிடைக்கும். அதனால உங்களுடைய மனது ஆஹ் சங்கடப்படாது, சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பலன்களை உங்களுக்கு சொல்றோம். இந்த கடகராசி நேயர்களுக்கு நிறைய விதமான ஆஹ் சங்கடங்களை இறைவன் கொடுக்க இருக்கார். அவங்களுடைய கர்மாவுடைய பிரகாரம் நிறைய விதமான சங்கடங்களை கொடுக்க இருக்காரு. என்ன வியாதி வரும், ஜுரம் சம்பந்தப்பட்டமான வியாதி, வெப்ப ஜுரங்கள், வெப்ப வியாதிகள் நிறைய வரும். அதுல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா சிவபெருமானுக்கு நீங்க வாரா வாரம் சிவபெருமானை பார்த்து ஆஹ் சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு எண்ணெய், நல்ல எண்ணெய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணுவீங்க. சிவபெருமானோட உஷ்ணம் குறைஞ்சதுன்னா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான வெப்ப வியாதிகள்ல இருந்து நீங்க தப்பிக்கலாம். அதோட இல்லாம ஆஹ் கடன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கடன் வாங்கணும். இந்த காலத்துல பேங்க்லயோ இல்ல உங்களுடைய தெரிந்த நண்பர்கள்ட்டயோ குறைந்த வட்டியில, உங்களுக்கு வட்டியில தான் வாங்கணும் அப்படிங்கிறது நியதி, வட்டிக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிறது நியதி. அப்ப குறைந்த வட்டியில உங்களால எந்த அளவுக்கு கடன் வாங்க முடியும், ஒரு கடன் வாங்கி உங்களுடைய குழந்தைகளை உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய தர காரணத்துக்காக நீங்க கடன் வாங்கணும். இப்ப வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னா வீடு கட்டுறதை கடன் வாங்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் அடைச்சுன்னு இந்த ரெண்டரை வருஷ காலத்துல ஒரு அந்த லட்சம் ரூபாய் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடன் நிவர்த்தி பண்ணின்னு வந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா கடனோட போயிட்டு வேற எதுவும் சங்கடம், இந்த வியாதியும் எதிரியும் கொடுக்க மாட்டார் சனி பகவான், இந்த கடனோட போயிடும். அதனால வரக்கூடிய காலத்துல இந்த கடகராசி நேயர்கள் எல்லாரும் ஆஹ் கடனை கடன் வாங்குறது அப்படிங்கிறது விரலுக்கு ஏத்த வீக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தகுதிக்கு ஏத்தாறு போல கடனை வாங்கிட்டு கண்டிப்பா ஆஹ் இந்த சனிப்பெயர்ச்சில இருந்து சனிப்பெயர்ச்சி கெடுபலன்கள்ல இருந்து தப்பிச்சு நீங்க எல்லாரும் சௌக்கியமா சந்தோஷமா வாழலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். சிவபெருமானுடைய வழிபாடு கண்டிப்பா உறுதியா செய்யணும். அதோட இல்லாம ஊனமுற்றவர்களுக்கு உணவு வாங்கிய கால் ஊனமா இருக்கிறவங்கள இல்ல ஆஹ் வளர்ச்சி கொண்டு மூளை வளர்ச்சி குன்றியவர்கள் இப்படி ஏதேனும் ஒரு விதத்துல சிரமப்படுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு உணவை ஒரு வேளை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமா இந்த கெடுபலன்கள் இதை தொடர்ச்சியா செய்துட்டே இருக்க அந்த ரெண்டரை வருட காலங்களுக்கும் தொடர்ச்சியா நீங்க செய்துட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள்ல இருந்து உங்களை சனி பகவான் காப்பாத்துவார். சனி பகவானுடைய அதிபதியாகிய சனி பகவானுக்கு அந்த ஸ்தானத்தை நவகிரக பதவியை கொடுத்த ஈஸ்வர பட்டத்தை கொடுத்த அந்த சிவபெருமானுடைய அருளோட நீங்க தப்பிக்கலாம் அப்படிங்கிறது நேது. எல்லாரும் சந்தோஷமா இருந்து இந்த வழிபாட்டுகளை மேற்கொண்டு எல்லா விதமான கெடுபலன்களையும் நிவர்த்தியாகி சுப பலன்கள் மேக்கி சுப மேவி சுப பலன்களோட வசிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.